மிகவும் முதிர்ச்சியடைந்த ஒரு மனிதன் எந்த சந்தர்ப்பத்திலும் தனது உணர்ச்சிகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதிலும் அவற்றை சரியாக கையாள்வதிலும் வெற்றி பெறுவான். அறவே முதிர்ச்சி இல்லாத ஒரு மனிதன் சிறு சிறு விடயங்களில் கூட உணர்ச்சிகளை சரியாக கையாளத் தெரியாமல் உணர்ச்சி வசப்பட்டு போவான். ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் இந்த இரண்டு கட்டங்களிலும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் இவ்விரண்டுக்கும் இடையில் ஏதோ ஒரு புள்ளியில் நிற்பார்கள். இங்கு விடயம் அதுவல்ல. பொதுவாகவே பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் உணர்ச்சி வசப்படாமல் மிகவும் கட்டுப்பாடாக நடந்து கொள்ளும் பல மனிதர்கள் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஓரளவு உணர்ச்சி வசப்பட்டு போகும் நிலைக்கு ஆளாவதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். சிலபோது அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு யாரும் கண்டில்லாத காரணத்தினால் அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களது உணர்ச்சி மயம் ஏதோ ஒரு பெரும் சுனாமி போன்றும் தோன்றும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்வார்களே, அது போன்றென்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஏனைய அனைவரும் அவரை பற்றி பேசும்போது இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். இப்போதுதான் அவரது சாயம் வெளுத்திருக்கிறது என்றும் அவரது உண்மையான கோரமுகம் இப்போதுதான் வெளிப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் சொல்ல வருகிறார்கள். இது உண்மையாக இருக்க முடியுமா? நிச்சயமாக இல்லை. உணர்ச்சிகளை கையாளும் விஷயத்தில் ஒரு மனிதனால் நடிக்க முடியாது. அதாவது முதிர்ச்சியடையாத ஒரு மனிதன் முதிர்ச்சியடைந்த ஒருவனைப் போன்று நடிக்க முடியாது. எனவே தொடர்ந்தும் முதிர்ச்சியோடு நடந்து கொள்ளும் ஒரு மனிதன் எப்போதாவது உணர்ச்சி வசப்படும் ஒரு சந்தர்ப்பத்தில் அதனை நீங்கள் சாயம் வெளுத்து விட்டது என்று பொருள் கோடல் செய்வது மிக பெரும் அநீதியாகும். அவன் இன்னும் முதிர்ச்சியடைய வேண்டியிருக்கிறது என்பது உண்மை. அவனது தற்போதைய முதிர்ச்சி மட்டத்தின் தாங்குதிறனை தாண்டிய ஒரு சக்தி வாய்ந்த தூண்டல் காரணி தொழிற்பட்டிருக்கலாம் என்பதும் அதன் காரணமாக அவன் நிதானமிழந்திருக்கலாம் என்பதும் உண்மை. ஆனால் அவனது சாயம் வெளுத்துவிட்டதென்ற பார்வை முற்றிலும் பிழையானது. தனது உணர்ச்சிகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கும் அவற்றை மிகவும் நிதானமாகவும் அவதானமாகவும் கையாள்வதற்கும் ஒருவன் தாண்டி வர வேண்டிய தடைகளும் படவேண்டிய கஷ்டங்களும் எதிர்கொள்ள வேண்டிய சவால்களும் சுமக்க வேண்டிய பொறுப்புகளும் ஏராளம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் காணாத ஒருவனால் முதிர்ச்சியடைந்த ஒருவனைப் போல் நடிக்கத்தானும் முடியாது. ஒரு சமூகத்தின் போக்கில் பாதிப்பு செலுத்தக்கூடிய அம்சம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காரிருளிலும், எத்தனை பெரிய சூறாவளியின் போதும், எத்தனை பேரலைகளின் ஆர்ப்பரிப்புகளின் போதும், எதுவித சலனமும் இல்லாமல் கப்பலை செலுத்தும் ஒரு மாலுமிக்கு எத்தனை அனுபவமும் திறமையும் ஆற்றலும் பக்குவமும் முதிர்ச்சியும் இருக்குமோ, அந்த அத்தனையையும் ஒரு சேர கைவரப்பெற்ற ஒருவனால் மாத்திரம்தான் வாழ்வின் எந்த பெரிய கொந்தளிப்பின் போதும், எத்தனை பெரிய எரிமலை வெடிப்பின் போதும், எத்தனை பயங்கரமான சுனாமியின் போதும் நிதானமாக இருக்க முடியும். அந்த நிதானத்தை உண்மையாக வாழத்தான் முடியும். ஒருபோதும் நடிக்க முடியாது.